sri ramakrishnar சொன்ன கதை. ஆட்டுக்குட்டியின் ஆசை. ஒரு வெள்ளாடு தன் தாயுடன் ஆனி மாதத்தில் வெகு உல்லாசமாகத் துள்ளி விளையாடிக் கொண்டிருக்கையில் தாயை பார்த்து, ராசலீலை என்னும் பண்டிகை காலத்தில் விசேஷமாய் பூக்கின்ற ராச புஷ்பத்தை ஏராளமாகத் தின்று பண்டிகை கொண்டாடப் போகிறேன் என்றது. அதற்கு அந்த தாய் ஆடு, குழந்தாய், நீ நினைக்கிறபடி அது அவ்வளவு சுலபமான காரியமன்று. ராச புஷ்பத்தினால் பண்டிகை கொண்டாடுவதற்கு முன்னால் நீ அநேகம் கண்டங்களினின்றும் தப்பிப் பிழைக்க வேண்டியிருக்கிறது. வருகிற புரட்டாசி ஐப்பசி மாதங்கள் உனக்கு பொல்லாத காலம். துர்க்கா பூஜைக்கு உன்னை யாராவது பலி கொடுத்து விடுவார்கள். அடுத்து காளி பூஜை வருகிறது. அதையும் தப்பினால் ஜெகதாத்ரி பூஜை வரும். அப்போது உயிர் தப்பியிருக்கும் எல்லா ஆடுகளையும் பலியிட்டு விடுவார்கள். இந்த கண்டங்களுக்கெல்லாம் நீ தப்பிப் பிழைப்பாயானால் கார்த்திகை மாதத்தில் நீ ராச புஷ்ப பண்டிகையை கொண்டாடலாம் என்று சொல்லிற்று. தாயாடு சொன்னதைப் போல நமது வாழ்நாளில் நேரிடக்கூடிய கண்டங்களை உணர வேண்டும். இளமையில் மனத்தில் தோன்றும் எல்லாவித ஆசா பாசங்களும் பூர்த்தியாக கூடியவையென நினைத்திருக்கக் கூடாது. ஆதாரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்திரண்டில் வெளிவந்த sri ramakrishnar கதைகள் என்னும் நூல்.